அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு சுக்கிரன் நிலை உங்கள் ஜாதகத்தில். எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, அந்த ஜாதகத்தில் சுக்கிரன் நிலை எப்படி இருக்கு என்று பார்க்க வேண்டும். எப்படின்னா, சுக்கிரன் ஆட்சியாக இருக்கா, உச்சமாக இருக்கா, மூல திரிகோணமாக இருக்கா, நட்பு வீட்டில் இருக்கா, பகை வீட்டில் இருக்கா, திரிசூன்யத்தில் இருக்கா, பாதகத்தில் இருக்கா, இந்த மாதிரி அஸ்தங்கத்தில் இருக்கா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கணும். ஒரு ஜாதகத்தில் எந்த விதமான பாதிப்புகள் இல்லாமல் சுக்கிரன் வலுவாக இருந்துவிட்டால் ஜாதகருடைய பொருளாதார வாழ்க்கை எப்பொழுதுமே ஒரு ஏற்றமாகத்தான் இருக்கும். பணத்தட்டுப்பாடு என்பது ஜாதகருக்கு வரவே வராது. காரணம் என்னென்னா, தினந்தோறும் நம்ம புழங்கக்கூடிய ரொட்டேஷன் மணி வந்து சுக்கிரன். குரு அப்படிங்கிறது பெரும்பணத்தை குறிக்கிறது. அப்போ சுக்கிரன் பாதிக்கப்படாமல் இருந்தாலே ஜாதகருக்கு பணவரவு என்பது சரளமாக இருந்து கொண்டே இருக்கும் என்பது நாம் கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான விஷயங்களில் ஒன்று. மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி.